ரொம்ப நாளா சண்டை செஞ்சு இளையராஜா ஒரு வழியா ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாரு. Dude திரைப்படத்துல இடம்பெற்றிருந்த கருத்த மச்சான் பாட்டு அப்படின்றதுதான் இப்ப இருக்கக்கூடிய யூத்துங்க வைப் பண்ணக்கூடிய பாட்டா இருக்கு. ஆனா இந்த பாட்டு என்னோட அனுமதியே இல்லாம பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி மியூசிக் டைரக்டர் இளையராஜா சென்னை ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாரு. லாஸ்ட் டைம் இந்த கேஸ் ஹியரிங்க்கு வந்தப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி வெளிவந்த ஒரு பாட்டை இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் கேட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, அதுல என்ன தப்பு அப்படின்னு நீதிபதி கேட்டிருந்தாரு. ஆனாலும் என்னோட அனுமதி இல்லாம பயன்படுத்துறத ஏத்துக்க முடியாதுன்னு இளையராஜா திட்டவட்டமா சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இன்னைக்கு சென்னை ஹைகோர்ட் முக்கியமான ஒரு ஆர்டரை இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. Dude படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய அத்தனை இளையராஜா தொடர்புடைய பாடல்களையும் உடனடியா நீக்கணும் அப்படின்றதுதான் அந்த உத்தரவு. இந்த பாடல்களை நீக்கிறதுக்கு 7 நாள் அவகாசம் வேணும் அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் சார்பாக வைக்கப்பட்ட கோரிக்கையை நீதிபதி நிராகரிச்சிருக்கிறார். இந்த ஒரு தீர்ப்பு போதும், இதை வச்சு அடுத்தடுத்து தன்னோட பாடல்களுக்கு எதிராக கேஸ் போட்டு இளையராஜா ஜெயிக்க போறாரு. இளையராஜாவுடைய பாடல்களை பழைய டோன்லயே கேட்கறது பிடிச்சிருக்கா, இல்ல புதுசா ரீமேக்ஸ் பண்ணி வர்றது பிடிச்சிருக்கா? உங்களுக்கு தோணக்கூடியதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.